எங்களுடைய அமைச்சர், முன்னாள் மத்திய தொடர்வண்டித்துறை இணை அமைச்சர் அரங்க வேலு அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டு அதை VIT பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மரியாதைக்குரிய பெரியவர் ஜி விஸ்வநாதன் அவர்கள் பெற்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு முன்பு வேலு அவர்களை பற்றியும் இந்த புத்தகத்தை பற்றியும் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு GK மணி அவர்கள் மற்றும் VIT வேந்தர் மரியாதைக்குரிய திரு ஜி விஸ்வநாதன் அவர்களும் எழுத்தாளர் மரியாதைக்குரிய திரு ஐயா கந்தசாமி அவர்களும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்களும் மற்றும் வேடியப்பன் அவர்களுக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், தொழில் அதிபர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள், பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியான இந்த ஒரு நிகழ்ச்சி. அரங்க வேலு அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையில அவரை பற்றி சொல்லலாம், மிக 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 நேர்மையானவர் என்று. அது எத்தனை மிக வேண்டுமானால் போட்டுக்கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் அப்படி நேர்மை என்ற வார்த்தை என்று சொன்னால் அது ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கின்ற ஒரு வார்த்தை. அது கடினமான உழைப்பு. இந்த நூலிலே ஒவ்வொரு பகுதியான நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். எப்படிங்க சின்ன வயசுல இருந்து சம்பவங்களை ஞாபகம் வச்சிருக்கீங்க? ஒவ்வொரு சம்பவம், எனக்கு சட்டை வாங்கி கொடுத்தவர், எனக்கு ட்ரெஸ் கொடுத்தவர், எனக்கு சோறு போட்டவர், எனக்கு கூட்டிட்டு போனவர், பள்ளிக்கூடத்துல சேர்த்தவர், எனக்கு ஃபீஸ் கட்டினவர், இவ்வளோ எப்பயோ நடந்தது, 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள்லாம் இப்போ நடந்த மாதிரி ஒரு எழுதி வச்சிருக்கீங்களே நீங்க அதில். ஏன்னா இந்த நூலை படிக்கிறப்போ சில சில பகுதியில் பார்த்தா எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அவ்வளோ கடினம், அவ்வளோ உழைப்பு. இப்போ நாங்கள்லாம் we were born with the silver spoon அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அரசியல் அது வேற, ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் வேற. ஆனால் கஷ்டம்னா எங்களுக்கு தெரியாது. ஐயாவும் நீங்களாம் ஆடு மேய்ச்சுவங்க, மாடு மேய்க்கிறீங்க, சாணி பொறுக்கணவங்க, விவசாயம் பண்ணது, அது கூட படிக்கிறது.
அந்த வெறி இருக்கணும், படிக்கணும்னு அந்த வெறி. இப்போ ஐயாவுக்கெல்லாம் அது வந்து ஒரு ஆப்சஷன் சொல்லுவேன், நான் படிக்கணும், முன்னேறணும்னு அந்த வெறி. எங்கள் தாத்தாவுக்கு மொத்தம் 2.5 ஏக்கர் நிலம். ஒரு விவசாயின்னு ஐயாவுன்னா காலையில் படிக்க போவார், மாலையில் விவசாயம் பண்ணுவார். அவ்வளோ விவசாயம்னா இப்போ விவசாயம்லாம் இல்லை, அந்த காலத்தில் வேறு விவசாயங்கள். மறுபடியும் படிக்கணும். அங்கே ஊரில் பள்ளிக்கூடம் கிடையாது, 6வது வரைக்கும் பள்ளிக்கூடம் கிடையாது. சென்னைக்கு வந்தார் 7வது. சென்னையில் அவங்க மாமா, அவங்க அப்பாவுடைய அக்கா வீட்டுக்கார், தாய் மாமா, என்னோட தாய் மாமா, அவர் இங்கே ஹார்பரில் மூட்டை தூக்கிட்டு இருந்தார். ஐயா வந்து இங்கே அவர் கூட தங்கிட்டு அவரையும் மூட்டை தூக்குனார். சாப்பாடு எடுத்துகிட்டு போவார். அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் ஒரு மாதத்தில் 25 பைசா, 50 பைசா இல்லை 1 ரூபா கொடுப்பாங்க. 5 கிலோ நடந்து போகணும். சில நைட் ஷிஃப்ட் இருக்கும், அதில் ராத்திரியில் நடந்து போய் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுப்பார் ஐயா. ஆனாலும் படிப்பார். வீட்டில் விளக்கு இருக்காது, அந்த ஒரு பார்க் இருக்குது, ராயபுரத்தில் தங்கியிருந்தார். அங்கே ஆடம் சாஹிப் தெரு, அங்கே தங்கிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு பூங்கா, அங்கே போய் படிப்பார். அந்த பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுப்பார், அதில் ஒரு 50 பைசா கிடைக்கும். ராபின்சன் பூங்கா. இப்படி கஷ்டப்பட்டு ஆனால் படிக்கணும், அந்த ஆர்வம், அந்த வெறி, படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். அப்புறம் ஐயாவுக்கு மருத்துவம் கிடைச்சது. ஆனால் சேரத்துக்கு பணம் கிடையாது. போயிட்டார், கோச்சிங் போயிட்டார், ஏதோ அவரை செஞ்சுக்கலான்னு போயிட்டார் அங்கே. அப்புறம் எங்கள் இன்னொரு மாமா இருக்கார், அவர் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு சொந்தக்காரங்க எல்லாம் காசு போட்டு அப்புறம் படிக்க வச்சாங்க MBBS. இப்படியெல்லாம் அது போன்ற அதே கஷ்டம் வேலு அவர்கள். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு மிக எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெருமை. ஏன்னா என் கூட 5 ஆண்டு காலம் நாங்கள் 2 பேரும் பணியாற்றணும் அமைச்சராக, 2004 2009 வரைக்கும் நான் அவர் அருகில் இருந்து நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன் எப்படி பணியாற்றினார். லாலு வேலு 2 தண்டவாளம், ஒரு தண்டவாளம் லாலு, இன்னொரு தண்டவாளம் வேலு. ஆனால் லாலு என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு ஆண்டிற்கு ஒரே ஒரு முறை நாடாளுமன்றத்தில் பேசுவார். எப்போ பேசுவார்னா ரயில்வே பட்ஜெட் அப்போ பேச மாட்டார், படிப்பார். இவர் ப்ரிப்பேர் பண்ண பட்ஜெட் அப்போ அவர் படிப்பார். மீதி இருக்கின்ற 364 நாட்கள், எத்தனை நாட்களோ வேலு தான் அத்துணை கேள்விகள் எல்லாமே வேலு அவர்கள் தான் பதில் சொல்வார். மணிக்கணக்கில் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டா தரவா. அப்படி ஆண்டுதோறும் பட்ஜெட்டு இவர் தான். இவர்கிட்ட எல்லாம் லாலு இவர்கிட்ட விட்டுடுவார். ஆனா பேரு லாலு. எதுக்கு லாலுவை ஹார்வர்டில் கூப்பிட்டாங்க, ஐஐஎம் அகமதாபாத்ல கூப்பிட்டாங்கன்னு எனக்கு புரியல இன்னும். எல்லாம் இவர் தான் காரணம் அதுக்கு. நட்டத்தில் ஓடின ரயில்வே துறையை இவர் வெளியில வரப்போ கிட்டத்தட்ட 80,000 கோடி லாபத்தில் இயங்க வச்சவர் நம்முடைய வேலு.
இந்த புத்தகத்தில் அவருடைய மனைவியை பற்றி எழுதியிருக்கார். அவங்க வெள்ளையா இருப்பாங்க, வெள்ளையா இருப்பாங்கன்னு. அவர் மனசுல பாரு எவ்வளோ இருக்கு. திருநெல்வேலி பத்தி, திருநெல்வேலியில எவ்வளோ அங்க இன்னைக்கு திருநெல்வேலிக்கு போனார்னா அங்க அவ்வளோ அந்த மக்கள் எல்லாம் சூழ்ந்துட்டு கலெக்டர் எங்க கலெக்டர் எங்க கலெக்டர். இப்ப நாங்க எங்க அமைச்சர்னு சொல்றோம்ல, அதே போன்று அவர் எங்க கலெக்டர் எங்க கலெக்டர். அந்த மக்கள் அப்படிதான். ஒரு கலெக்டர்னா எப்படி இருக்கணும், ஒரு அதிகாரி எப்படி இருக்கணும், மக்கள் மீது ஒரு பாசம். சொல்றாரு, கலவர நேரத்துல ஜெயலலிதா போயஸ் கார்டன்ல கூப்பிட்டு வச்சு நீ போங்க, மறுபடியும் போங்க. அப்ப நிபந்தனை வைக்கிற, ஏன்னா அரசியல் தலையிடக்கூடாது. சரி, நீ யாராவது சொல்ல முடியுமா ஜெயலலிதா கிட்ட போயிட்டு சொல்ற அந்த தைரியம் இருக்கு. அங்க இறங்கணும்னா பார்த்தா அவ்வளோ துப்பாக்கி வச்சுக்கிட்டு இந்த இல்லை போலீஸ் எல்லாம் இருந்ததுன்னா எல்லாம் வேண்டாம் நீங்க போங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் கலவரம், இந்த பக்கம் கூட்டு நடுவில் நின்றுட்டு இருக்காரு கலவரத்தப்போ. மற்றவங்களாம் ஓடிட்டு இருப்பாங்க, எதுக்கு உயிரை பயந்துட்டானா இவரு அங்க போய். அதே போன்று அங்க வெள்ளத்துல அவ்வளோ அவ்வளோ அருமையா கையாளர் அறிவொளி இயக்கம் சொன்னாங்க நம்ம பெரியவர் கந்தசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அங்க அந்த மாவட்டத்தில் எவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார். இப்படி பல உதாரணங்கள். இந்த புத்தகத்தை எல்லா இளைஞர்கள் இன்றைய காலத்தை இளைஞர்கள் படிக்கணும். ஏன்னா அதுல பல பல அவருடைய பல முகங்கள், ஒரு மாணவர்களாக, ஒரு இளைஞராக, ஒரு விவசாயியாக, ஒரு அதிகாரியாக, அப்படின்ற IAS, பிறகு அரசு தேர்வாணைய குழு, அரசு பணியாளர் தேர்வாணையத்தில், அரசு பணி தேர்வாணையத்தில் அங்கே உறுப்பினராக, பிறகு அமைச்சராக. இது வந்து என் வாழ்க்கை பயணத்தினுடைய முதல் பாகம்தான். அடுத்தது பாகம் வரும், இன்னும் நிறைய இருக்குது வேலையெல்லாம், இதோட முடிய போகிறது கிடையாது. அதனால ஏன்னா இதெல்லாம் எல்லாமே இளைஞர்கள் இந்த காலத்தில் படிக்கணும். ஏன்னா அது நேர்மை, அது ஒரு நேர்மையான ஒரு அதிகாரின்னா ஒவ்வொரு முறையும் சொல்ல போய் எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது இந்த காலத்துல இல்லை. இப்போ வேலு அவர்களும் இங்கே காசி விஸ்வநாதன் அவர்கள் வந்திருக்கின்றாரு, தனவேலு வந்திருக்காரு. தனவேலு என்னுடைய உதவியாளராக 5 ஆண்டு காலம் இருந்தார். இவங்க 3 பேருமே மிக மிக நேர்மையான அதிகாரிகள். எவ்வளோ இருக்காங்க இங்கே மற்றவங்களாம் வந்திருக்கிறீங்க, எவ்வளோ சந்தானம் எல்லாம் இருக்காங்க, எவ்வளோ எல்லாம் நேர்மையான. இங்கே 3 அதிகாரிகள் தான். அப்போ தைலாபுரம் தோட்டத்துக்கு வருவாங்க அடிக்கடி. ஐயா சந்திப்பு, ஐயா உங்களை கூப்பிடுவார், வாங்க என்ன நடக்குது, என்ன சொல்லணும், என்ன செய்யணும், மணிக்கணக்கு ஐயாவுக்கு அறிவுரைகள் சொல்லுவாங்க இவங்கெல்லாம். வேலு, காசி விஸ்வநாதன், தனவேல்லாம் மணிக்கணக்கில் பேசுவோம், அறிவுரை என்ன நடக்குது எல்லாம். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் தேவை.
ஆனா இன்னைக்கு வேலு அவர்கள் இன்னைக்கு ஐஏஎஸ்ஆ இருந்தாருன்னா எங்கேயாவது திருநெல்வேலியில டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல விஜிலன்ஸ்ல உட்காந்துட்டு இருப்பாரு. இல்லை எங்கேயாவது போயிட்டு ஒரு குமுதம் ஆனந்தவனும் படிச்சுட்டு இருப்பாரு நினைக்கிறேன். எங்கேயாவது ஒரு பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல இருப்பார். ஏன்னா இங்க நேர்மைக்கு இன்னைக்கு வேலை கிடையாது, உழைப்புக்கு உண்மைக்கு வேலை கிடையாது. நேர்மையான அதிகாரிகள் இன்னைக்கு ஒதுக்கப்பட்டு அவங்களுக்கு எல்லாமே பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறாங்க. ஐஏஎஸ் ஆக ஐபிஎஸ் இருந்தாலும் சரி, எவ்வளவு பேர் நமக்கு தெரியும். ஏன்னா தலைமை அப்படி இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, இப்போ அமைச்சர்களுக்கு என்ன வேணும்னா நேர்மையா இருந்தா அமைச்சரை எடுத்து ஏத்துக்க மாட்டாங்க அதிகாரியை. ஏன்னா சம்பாதிச்சு கொடுக்குற அதிகாரி தான் அமைச்சருக்கு வேணும். இன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் இப்ப ஏதோ தப்பி தவறி உதயச்சந்திரன் கல்வித்துறையில இருக்கிறார். அவர் ஒரு ஆண்டு வந்து கொஞ்சம் சீர்திருத்தங்கள் நடந்துட்டு இருக்கு, வந்து சில மாதங்கள்ல நல்லா பண்ணிட்டு இருக்கார். ஆனாலும் இன்னைக்கு என்னுடைய ஒரு அறிக்கை வந்திருக்கு. இன்னைக்கு ஆசிரியர்கள் தேர்வுல அமைச்சர் அவர்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்காராம், ஐயா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நிறைய கடன் இருக்கு. என்ன பண்ண போறான்னு பார்க்கலாமே, இன்னைக்கு வெளியிடணும் ஆசிரியர்கள். இப்படி இங்க இருக்கிற அரசியல் சூழல்கள் இன்னைக்கு தமிழ்நாடு, நான் சில ரொம்ப ட்ராக் கொஞ்சம் மாறி போயிடும், மாற்றுவோம் கொஞ்சம் அப்பப்போ, கொஞ்சம் ரயில்வே ட்ராக் கொஞ்சம் அப்பப்போ மாறும் இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சம் மாற்றும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய உரிமைகளை நம்ம இழந்துட்டு இருக்கோம், ஒவ்வொரு நொடியும் நம்ம இழந்துட்டு இருக்கோம். தினம் தினம் நமக்கு பிரச்சனைகள் ஒன்று ஒன்றும் நம்ம இழந்துட்டு இருக்கோம். இவங்க இருக்கின்றவர்கள் அதை பத்தி கவலையே இல்லையே. அவங்களுக்கு என்ன இருக்கிற நேரத்தில் எல்லாம் சுற்றிட்டு போ முடிச்சிடணும், அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. இப்போ இருக்கிறவங்க யாரும் மறுபடியும் ஒரு கவுன்சிலர் கூட வர முடியாது, மக்கள் ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதனால நானும் வேலுவும் நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபால எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே கேள்வி நாள், வெள்ளிக்கிழமைக்கு கேள்வி நாள். அப்போ பல நாட்கள் எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அந்த அத்தனை கேள்வியிலும் ரெண்டே பேர் தான் பதில் சொல்லுவோம். எங்க கூட சரத்பவார், ராம்விலாஸ் பஸ்வான், சுற்றுச்சூழல் எல்லாம் வரும், பல இதெல்லாம் துறைகள்லாம் வரும். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 துறைகள் இருக்கும். ஆனால் பல நாட்களில் ரெண்டு பேர் தான் கேள்விகள், அங்கே இருக்கிற கேள்வியெல்லாம் பதில் சொல்லுவோம். அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் oh today is PMK day, today is PMK டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு அது பெருமையாக இருக்கும். அதெல்லாம் அங்கே இல்லை. அப்புறம் அப்துல் கலாம் அவர்கள் நெருக்கமானவர். அப்துல் கலாம் அப்போ சொல்லுவார், அப்படி என்ன நடந்தது கூப்பிட்டு வச்சு, ராமேஸ்வரம் நான் போனோம், எங்கள் ஊருக்கு நான் ட்ரெயினில் போனோம், இப்போ போக முடியலன்னு அவரை கூப்பிட்டு வச்சு கேட்குறாரு. உடனே அங்கே போய் ஆய்வு நடத்துறாரு. உங்களுக்கு தெரியும் அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க. சார் முடியாது சார், முடியாது சார். ரயில்வே அதிகாரிகள்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தலக்கணம் கொஞ்சம் அதிகம். ஏன்னா அது ஏதோ தனியாக ஒரு கிங்டம் மாதிரி, அது அரசு மாதிரி ரயில்வே துறை. இப்போ இருக்கிற ஜிஎம் நீங்கள் பாருங்கள், அவருக்கு தனி கேபின்னு, தனி ஒரு என்ன அது பேர் சலூன், தனி ராஜ்யம், அது தனி பட்ஜெட்டு. இப்போ அதை முடிச்சுட்டாங்க, அதை முடிச்சுட்டாங்க, தனி பட்ஜெட்டை, தனி ராஜ்யம். ஜிஎம் சாதாரண ஒரு ஜிஎம், நான் சொல்றது சாதாரண ஒரு ஜிஎம். இங்கே இருக்கிறவங்க அவங்க மனநிலையெல்லாம் தான் எல்லாம். அவர் ஜிஎம் இறங்கினார்னா, அந்த சலூனில் போய் இறங்கினார்னா அங்கே இருக்கிற ஆர்பிஎஃப் எல்லாம் ஓடி வரணும், அங்கே இருக்கிற அதிகாரி வரணும், எல்லாம் சோப்பு கம்பளம். யார் இவங்க? சாதாரண ஒரு அதிகாரி தானே அது, கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. நாங்கள் பப்ளிக் சர்வெண்ட்டு, அதிகாரிகள் கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ். ரெண்டு பேரும் சர்வெண்ட் தான். அது மனசுலலாம் இல்லை, அந்த பந்தா காமிக்கணும். அப்படிப்பட்ட அதிகாரிகள்லாம் அப்படியே ஒரு வேற மாதிரி இருப்பாங்க. நானும் பார்த்தேன் இந்த காலத்தில், எனக்கு மிகப்பெரிய அனுபவம். நான் புத்தகம் எழுதணும்னா அது மாதிரி ஒரு 10 புத்தகம் எழுதலாம், அவ்வளோ இருக்கு. அதிகாரிகளை முடியாது சார், முடியாது சார், அது ராமேஸ்வரம்லாம் அது வந்து பழைய பிரிட்ஜ், அதெல்லாம் முடியாதுன்னு அது வெளியில் கூப்பிட்டு சொல்லிட்டார். ஒன்னால் முடியலன்னா நான் வேற அதிகாரி உன் பக்கம் உன் இடத்துல போட்டு நான் பண்ணிடுறேன். அப்புறம் சார் சார் பார்க்கலாம் சார், முடியும் சார். இப்படி தான் இருக்கணும். ஏன்னா அவருக்கு விஷயம் தெரிஞ்சுது, அவர் கணக்கு போய் போடுறாரு, அது எப்படி கேர்டர் எப்படி இருக்குது, இந்த கான்கிரீட் கேர்டர் எப்படி, ஸ்டீல் கேர்டர் எவ்வளோ வெயிட் பேரிங் எல்லாமே. ஏன்னா அவர் ஐஏஎஸ் மட்டும் இல்லை, அவர் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு, பிஎல் எல்எல்பி முடிச்சிருக்கிறாரு, லாயரு, அட்வொகேட் எல்லாமே கலந்து ஒரு கலவையாக இருக்கிறார் அவர். அப்புறம் கடைசியில் தான் அரசியல்வாதி. இன்னும் நிறைய கற்றுக்கணும் அரசியலில், நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் இப்போ. அப்படி சொல்லி இப்படி அப்துல் கலாம் அவர் ஊருக்கு போறார். எப்படி நினைச்சு பாருங்க, இதெல்லாம் மிகப்பெரிய 1000 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டாங்க. பாம்பன் பாலம் புதுசாக கட்டணும், 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்ல கொடுப்பாங்களா ஒரு பாலத்துக்கு? ஒரு சின்ன ஊர் ராமேஸ்வரத்துக்கு கொடுப்பாங்களா? இல்லை. அது ஒரு சின்ன 20 கோடி, எவ்வளோ செலவு, 25 கோடி செலவு பண்ணிட்டார். செலவு பண்ணி இன்னைக்கு ட்ரெயின் போயிட்டு இருக்கு. சேலம் ரயில்வே கோட்டம் எவ்வளோ கால கனவு, காமராசர் அவர்கள் காலத்துல இருந்து மக்கள் ஒரு கோட்டம் இங்கே வரணும், ஏன்னா எல்லாமே பால்காட் பால்காட் பால்காட். ஐயா கூப்பிட்டு சொல்லிட்டார், வேலோ நீங்கள் என்ன பண்ணீங்களோ தெரியாது, கோட்டம் வந்துடணும். அதுக்கப்புறம் போய் அங்கே எங்கேயோ முட்டி மோதி எப்படி எப்படியோ பார்த்து பேசினாரு, அங்கே பேசினாரு. மறுபடியும் ஐயாட்ட வந்தார். ஐயா கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வேலை இதெல்லாம் நான் பதிலாக நான் ஏற்றுக்க மாட்டேன், என்ன பண்ணீங்களோ தெரியாது, வேணும் எனக்கு. மறுபடியும் அங்கே போய் பேச. கேரளா எம்பிங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ கடுமையாக எதிர்த்தாங்க. உள்ள நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்த்தா அங்கே போய் எதிர்க்கிறாங்க. அங்கே அச்சுதானந்தம் அங்கே அமைச்சரா, முதலமைச்சரா, அவர் கொஞ்சம் சரியில்லை.
அதுக்கு மேலே சொல்ல முடியாது என்னால். நீங்கள் அச்சுத மேனன் சொன்னீங்க, அச்சுத ஆனந்தம். அப்போ அவர் அங்கே அவ்வளோ ஒரு முதலமைச்சர் மாதிரி, அவங்க வேற மாதிரி வேற லெவலில் அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு. கர்நாடகாவில் எதிர்ப்பு, ஏன்னா அங்கேருந்து இங்கெல்லாம் கொஞ்சம் வரணும்னு சொல்லிட்டு அப்படி எதிர்ப்பு, எவ்வளோ எதிர்ப்புகள். அதையெல்லாம் மீறி கொண்டு வந்து அவர் பல பேச்சுவார்த்தை நடத்தினார். அங்கே பேச்சுவார்த்தை கொண்டு வந்து மீறி சேலம் ரயில்வே கோட்டம் எவ்வளோ பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லலாம். சேலம் ரயில்வே கோட்டம் நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய கோட்டம், புதிய கோட்டம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒரு சேலத்தில் ஒரு அமைச்சர் அங்கே இடம்லாம் கேட்டார், பக்கத்தில் கேட்டார். அப்புறம் அந்த அமைச்சர் வந்து அங்கே அவர் இடத்துக்கு பக்கத்தில் வேணும்னா அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் வேறு அரசியல், அதெல்லாம் நடந்தது. அவருக்கு காசி விஸ்வநாதன் அவருக்கு தெரியும் என்ன நடந்தது, இந்த அரசியலும் தெரியும் அவருக்கு, வெளியில் சொல்ல மாட்டார் அவர். வேணா அப்படி நடந்தது எல்லாம். ஆனாலும் இது இல்லாமல் ஒரு மேம்பாலங்கள், தரைவழி பாலங்கள். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் 200 மேம்பாலங்கள்னா 350, கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு தமிழ்நாடுக்கு. ஏன்னா லாலுவுக்கு அவர் வேற பிரச்சனையில் அவர் மாட்ட ஜாலியாக அவர் பேர் வச்சு சுற்றிட்டு இருக்கார். இவர் தானே எல்லாமே அங்கே உள்ள நிர்வாகம் எல்லாமே. ஆனால் அந்த வகையில் லாலுவை பாராட்டணும் எல்லாமே. ஏன்னா விஷயம் தெரிஞ்ச போயிட்டு எல்லாத்தையும் நிர்வாகத்தை விட்டது வந்து அதுக்கு அது வந்து அவரை பாராட்டணும், லாலுவை பாராட்டணும். அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கார். அவர் தொகுதியில் எத்தனை பாலங்கள், மேம்பாலங்கள், புதிய நகரியிலிருந்து திண்டிவனம் நகரி, அப்புறம் அங்கேருந்து திருப்பதி வழியா, அப்புறம் செஞ்சி வழியா திருவண்ணாமலையில் ஒரு பிரிட்ஜு ஒன்று கட்டிட்டாரு. அங்கே பிரிட்ஜு கட்டி நின்று போயிருக்கு இப்போ. ஆனால் அப்போ நிதி கிடையாது இங்கே. இவ்வளோ முடியாததெல்லாம் இப்போ ஜோலார்பேட்டையில் அதிகாரிகள் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே தரவழி பாலம் அங்கே அகலப்படுத்தணும், பஸ் எல்லாம் போக பேருந்து. ஆனால் அந்த பக்கத்தில் 50,000 பேர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, போக முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. உங்கள் மாமனார் ஊர் தானேங்க அது? இப்போ கண்டுக்காமல் இருக்கிறாரு. அப்படி ஆனாலும் அங்கே முடியவே முடியாதுன்னு சொன்ன அதிகாரிகள் இவர் நேராக போய் ஆய்வு பண்ணி, ஏன்னா இவரை ஏமாற்ற முடியாது, அங்கே போய் பண்ணி அகலப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு அங்கே பேருந்து உள்ளே போகிற அளவுக்கு அங்கே கொஞ்சம் விரிவுபடுத்த, அதுக்கு மேலே கேர்டர்ஸ்லாம் வச்சுக்கிச்சு ஒரு டெக்னிக்கலாக போட்டு இன்றைக்கி அங்கே இருக்கிற 50,000 மக்கள் அங்கே பயன்பெறுகின்ற வகையில் நிகழ்ச்சிகள்லாம் அதனால் இதில் மிகப்பெரிய ஒரு என்னை கேட்டால் அவ்வளோ எங்களுக்கெல்லாம் அவர் கூட பணியாற்றுவதற்கு எனக்கெல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா அவ்வளோ நல்ல பேர், பிரதமர்கிட்ட அவ்வளோ நல்ல பேர், பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் இங்கே. அந்த வகையில் மேலும் மேலும் நிச்சயமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும்னு நிறைய வேலை இருக்குது. நான் இன்னும் நிறைய புத்தகங்கள் இதை பூரா எழுதணும் இருக்குது. ஆனால் இந்த மீண்டும் சொல்கிறேன், இந்த புத்தகத்தில் நிச்சயமாக அத்தனை பேரும் அது வந்து இது அரசியல் சார்ந்த இது கிடையாது, எல்லாமே குறிப்பாக இன்றைய கால இளைஞர்கள் உழைப்புனா என்ன, நேர்மைனா என்ன, அதுக்கு சாதனைகள்னா என்ன, எல்லாமே இந்த ஒரு புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது. அதே போன்ற பணிவுனா என்ன, எவ்வளோ உயர்ந்தாலும் அந்த பணிவு அப்படியே தான், அப்படியே பணிவாக இருப்பார், ரொம்ப அன்பா பாசமாக. சில நேரம் கொஞ்சம் திட்டுவார், கொஞ்சம் அதிகமாக திட்டுவார். கட்சிக்காரங்களாம் பாசமாக நல்லாவே திட்டுவார். ஏன்னா அவருக்கு ஆதங்க சரியா செய்யலையே என்னன்னு அவர், ஏன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட் அவர், உரிமை அதான் சொல்கிறார், அவர் பர்ஃபெக்ஷனிஸ்ட் அவர். ஆனால் வீட்டில் மட்டும் கொஞ்சம் இப்படி இருப்பார் அவர். ஆமாம், அங்கே திட்டு வந்து அங்கேருந்து வரும். இங்கே சொல் வெளியில் சொல், இதுக்கப்புறம் என்னங்க இருக்குது சொல்லுறதுக்கு, அவ்வளோதான். அதனால் இந்த என்னென்ன எவ்வளோ அவருடைய அவரை பற்றி நல்ல எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், நிறைய இருக்குது. இந்த சொல்லறதுக்குலாம் நிறைய இருக்குது. மேலும் மேலும் அவர்கள் நல்ல ஆரோக்கியமாக அவர் குடும்பம் அத்தனையும் தணிகை இருக்காப்புல. பிரியா அங்கே ஊரில் இருக்குங்களா, அங்கே அமெரிக்காவில் இருக்காங்க அவங்க மகள். அவர் மகளை பற்றிலாம், மகளுடைய தோடு காணாமல் போயிடுச்சு, மணிமுத்தாரில் காணாமல் போயிடுச்சு, அதெல்லாம் இந்த புத்தகத்தில் திட்டி விட்டு அவருடைய அடுத்த நாள் காலைல அது கண்டுபிடிச்சதெல்லாம் அது நல்லா ஒவ்வொரு சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் இவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் கூட நாங்கள் பணியாற்றணும்னு அந்த பெருமை எங்களுக்கெல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த இருக்குது. அதனால் அதில் அந்த வகையில் ஒரு இன்றைய அதிகாரிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திரு வேலு அவர்கள் இருக்கின்றார். அதிகாரிகள்லாம் அவரை பின்பற்ற வேண்டும். நிச்சயமாக கொஞ்சம் இப்போ ட்ராக் மாற்றி தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும். மாற்றம் வந்தால்தான் கொஞ்சம் இருக்கிறத மிச்சம் மீதியாவது நம்ம காப்பாற்றலாம். இல்லை எல்லாத்தையும் நம்ம இழந்து நின்று நாங்கள் அப்படியே தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாடுன்னு இருக்காது, அந்த சூழலில் இப்போ போயிட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து, இது நான் அரசியலுக்காக சொல்ல, தமிழ்நாட்டை நம்ம எல்லாம் சேர்ந்து காப்பாற்றணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து இழப்பு தான். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு உரிமையும் நம்ம இழந்துட்டுருக்கோம். நீட்டு சம்பந்தமாக நம்ம பிரச்சனை, காவேரி பிரச்சனைகள், ஹைட்ரோ கார்பன் பார்க்குன்னு ஒன்று தொடங்க போகிறாங்க. Petroleum park, petrochemical park எங்கன்னா காவேரி பகுதியில் கடலூரில் 25 கிராமங்கள், நாகையில் 20 கிராமங்கள், 45 கிராமங்களில் அதில் எல்லாமே நஞ்சை நிலம், வெட்லண்ட்ஸ். அதில் 57,000 ஏக்கர், நினச்சி பாருங்க, 57,000 ஏக்கர் நிலத்தை, எது நிலம், காவிரி பாய்கின்ற அந்த நிலத்தில் பெட்ரோகெமிக்கல் பார்க்கு அதை எடுத்துட்டு கையகப்படுத்தி எடுத்துக்கிட்டு அங்கே தொடங்க போகிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய துரோகம் மக்களுக்கு. அதெல்லாம் விவசாய நிலம், அதெல்லாம் அதுக்கு பிற்காலத்தில் நம்ம இன்னைக்கு சோறு போடுறது, அடுத்த நம்ம சந்ததியினருக்கு சோறு போடுற பூமி, அதெல்லாம் பொக்கிஷமாக நம்ம பாதுகாக்கணும். எந்த எல்லைக்கு வேணால் நம்ம போய் அதெல்லாம் மண்ணை பாதுகாக்கணும். அந்த மண்ணின் அருமையை தெரியாமல் இவங்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்ருக்காங்க. இதனால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு வந்துட்டுருக்கு.
இப்படி ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இழந்துட்டுருக்கோம். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். ஒருமையாக நாம் ஒருங்கிணைந்து நாம் செயல்பட்டு தமிழ்நாட்டை நாம் காப்பாற்றுவோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே எங்களுக்கெல்லாம் பெருமை. வேலு மற்றும் அவர் குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேரும் நல்ல வளமோடு, மகிழ்ச்சியோடு, ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கின்றேன். நன்றி.